அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல எட்டாவது ஊதிய குழு மூலியமாக அரசு ஊழியர்களின் சம்பளம் எப்படி கணக்கிடப்படுது, எவ்வளவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பள கமிஷன் பரிந்துரைகள் அடிப்படையில தான் ஊதியம் வழங்கப்படும். அதே போல ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதிய தொகையும் இந்த ஊதிய குழுவின் பரிந்துரை அடிப்படையில தான் நிர்ணயம் செய்யப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல எட்டாவது சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வர இருக்கிறதுனால மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கிறாங்க. தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளமும் ஓய்வூதியத்திற்கான ஓய்வூதிய தொகையும் வழங்கப்பட்டு வருது. எட்டாவது சம்பள கமிஷன் பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரும்போது அதன் அடிப்படையில சம்பளமும் ஓய்வூதிய தொகையும் மாற்றமடையும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஊதிய குழுக்கள் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணியை அடிப்படையாக கொண்டுதான் மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகையை கணக்கீடு செய்து, அந்த வகையில பணவீக்கம், வாழ்க்கை செலவினங்கள், அரசின் நிதித்திறன் இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டுதான் ஊதிய குழு இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டரை வந்து முடிவு செய்யும். அந்த வகையில எட்டாவது சம்பள கமிஷன்ல ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் கொண்டு ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் கணக்கிடப்படுவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது மத்திய அரசு ஊழியர்களில் லெவல் ஒன்று நிலை ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூத்து எண்பத்தி ரூபாயாக உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் மற்றும் ஜூனியர் கிளர்க் உள்ளிட்ட பணிகளுக்கான கிரேடு டி பிரிவுல பணியாற்றும் ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயில இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் என அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து சீனியர் கிளர்க் பிரிவில் இருக்கக்கூடிய லெவல் ஐந்து ஊழியர்களுக்கு அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறுல இருந்து எண்பத்தி மூணாயிரத்து ஐநூத்தி பனிரெண்டு ரூபாய் என உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியா இன்ஸ்பெக்டர் நிலையில இருக்கக்கூடிய லெவல் ஆறு பணியாளர்களுக்கான மாத ஊதியம் ஒரு லட்சம் ரூபாய் கடக்கும் என சொல்லப்படுது. அதே போல செக்ஷன் ஆபீசராக இருக்கும் லெவல் எட்டு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக அதிகரிக்கும் அப்படின்னும், லெவல் ஒன்பது நிலையில இருக்கும் ஊழியர்களுக்கு மாத சம்பளம் ஐம்பத்தி மூணாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாயாக உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குரூப் ஏ நிலையில இருக்கக்கூடிய லெவல் பத்து பிரிவு அதிகாரிகளுக்கு மாத சம்பளம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயாக உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா ஓய்வூதிய தொகையும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அடிப்படையில உயரும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களாம். அதனால எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வந்தால் ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் பலனடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.